தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். ஒன்று குறிப்பேடு நான்காம் அதிகாரம் இறை வார்த்தைகள் பத்து. யாபேசு இஸ்ரேலின் கடவுளை நோக்கி, கடவுளே, மெய்யாகவே நீர் எனக்கு ஆசி வழங்கி என் எல்லையை பெரிதாக்குவீராக. உம் கை என்னோடு இருப்பதாக. தீங்கு என்னை துன்புறுத்தாது நீர் பாதுகாத்தருள்வீராக என்று மன்றாடினார். கடவுளும் அவர் வேண்டியதை அருளினார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. தாயும் தந்தையுமாக இருந்து எம்மை வழிநடத்தி வரும் எம் அன்பின் பரலோக தகப்பனே, உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஏசப்பா, நன்றிகள். நாங்கள் உயிர் வாழ்வது உம்மால் தான் தகப்பனே, அதற்காக உமக்கு நன்றிகள் ஏசப்பா, நன்றி. அதிகாலை தோறும் தட்டி தட்டி எழுப்பி ஆனந்த கிருபையினால் எங்களை அபிஷேகம் செய்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றிகள் ஏசப்பா, நன்றி. இன்றைய இறை வார்த்தைக்காக நன்றி ஏசப்பா, நன்றி. ஏசப்பா, யாபேசு அன்று உங்களை பார்த்து என்னென்ன வேண்டுதல்களை வைத்தாரோ அதே வேண்டுதல்களை இன்று நாங்கள் ஒவ்வொருவரும் வைக்கின்றோம் ஆண்டவரே. நீர் எங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டு எமக்கு பதில் கொடுத்து யாபேசை ஆசீர்வதித்தது போல எங்களையும் ஆசீர்வதிப்பீராக. ஆமேன்.